ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க. ஆஹ் விசுவாசத்துல நான் நிலைத்திருக்கிறதுக்கு இந்த சபை முக்கியமான ஒரு காரணம். அவர் எனக்கு
மைக் மைக் பேசினாலும்.
அவர் எனக்கு தகப்பனா இருந்து நிறைய ஆலோசனை இப்போ வரைக்கும். அப்- அப்பா அம்மா கூட ஒரு ஒரு கட்டத்துல குழந்தை இல்லைன்னு மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு விக்கிரகங்கள்ல நிறைய இது பண்ணாங்க. அந்த இடத்துல தனிமையா இருந்தேன். என் கணவரும் ரட்சிக்கப்படலை. வீட்டில் மாமனார் மாமியார் அவங்களாம் கடவுளை ஏற்றுக்கல. விக்கிரகங்களின் மத்தியில கொண்டு போய் நிறைய டைம் பேசியிருக்காங்க, வருத்தப்படுற மாதிரி நிறைய காரியங்கள். ஆனா எந்த இடத்துலயும் ஆண்டவர் வந்து என்னை வெட்கப்பட்டு விட்டதில்லை. அந்த இடத்துல நான் போய் ஒருவேளை ஒரு விக்கிரகங்களுக்கு முன்னாடி கூப்பிட்டு போறாங்க அப்படின்னா தனிமையா போய் அந்த இடத்துல ஒரு அஹ், சின்ன ஒரு முக்கியமான சாட்சி, ஒரு காடு பகுதி தான், அதுக்கு கூப்பிட்டு போறாங்க. என்னால இவர்கிட்ட நான் சண்டை போட்டுட்டே போறேன், என்னால வர முடியாது, மரம் செடி இதெல்லாம் வணங்குறீங்க, உயிருள்ள கடவுள் நான் சொல்றேன் அதை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த இடத்துல தனிமையா நான் அவுட் சைட் போற மாதிரி போயிட்டு தனிமையா அந்த இடத்துல முட்டி போட்டு ஜெபம் பண்றேன், ஆண்டவரே நீங்க பேசுங்க அப்படின்னு. அவங்க வாயாலேயே அந்த அருளாடி அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க, அவங்க வாயாலேயே வந்துருச்சு, அவங்க தேவன் வந்து விடமாட்டா, நீங்க என்ன பண்ணாலும் அந்த தேவன் வந்து அவ விடமாட்டா, அப்படி மீறி நீங்க பண்ணீங்கன்னா கூட அவ வந்து வேற மாதிரி பைத்தியம் பிடிச்சது போல இது பண்ணுவாளே தவிர அவ அவங்க தேவன் வந்து அவரையும் இல்ல, அவரு எல்லாவற்றிற்கும் பெரியவர் தான் அப்படின்னு அவங்க வாயிலே பேச வச்சார். இன்னொரு இடத்துல ரெண்டு வருஷம் தான், ஒரு நாலு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் தான் அவங்களுக்கு டைம். அதுக்கு மேல அந்த பொண்ணு வந்து மாறல அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன இல்ல, குழந்தை பாக்கியம்ன்றது இல்ல. என் கணவர் அப்ப ரட்சிக்கப்படாமலே இருந்தாரு. இதுக்காக நான் ஒவ்வொரு டைம் நான் கஷ்டப்படும் போதும் இப்ப வரைக்கும் இந்த வாரம் முன்னாடி வரைக்கும் நான் எப்பெல்லாம் கஷ்டப்படுறனோ அப்பெல்லாம் நான் பாஸ்டர் தான் அழைப்பேன். அவரு ஆலோசனை தந்திருக்காரு. நான் விசுவாசத்துல நிச்சயமாவே சொல்றேன், இந்த நான் வந்து வாலிப வயசுல வந்து இங்க ஏதோ ஒரு ரோட்ல நான் நடந்து போகும்போது எனக்கு லிஃப்ட் கொடுக்கறதுக்காக நின்ன ஒருத்தர் தான் அவரு. இப்போ வரைக்கும் நான் நடந்து போறதுக்கும் நான் பயணிக்கிறதுக்கும் அவர் எனக்கு முன்னாடி ஆண்டவர் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு அப்பாவை போல, அப்பாவை போல இல்ல அப்பான்னு தான் நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். எனக்கு அப்படி ஒரு ஊழியத்துல இப்படி ஒரு சந்திப்பு எனக்கு நிச்சயமா இதை விட நான் ஒரு அன்பனை வந்து நான் எங்கேயும் பார்க்கல. முதல் அன்பு அழகுக்கு முக்கியத்துவம் இல்லை, மற்ற காரியங்கள் எதுக்குமே முக்கியத்துவம் இல்லை நான் நினைச்ச ஒரு சபை இதுதான். எனக்கு புரிய வச்ச சபையும் இந்த ஊழியம்.
தான். நிச்சயமாவே எ- இன்னொரு பொண்ணு கூட என் மூலியமா எ- எ- என்னை கொண்டு ஆ- ஆண்டவர் வந்து அவரை கொண்டு இன்னொரு பொண்ணும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அவளுக்கும் ஒரு அஞ்சு வருஷமா வந்து கல்யாணத்துக்கு பாக்கியம் இல்லாதவங்க அப்படியெல்லாம் இருந்தா. அவளுக்கும் ஒரு கணவர் அமைஞ்சார். அவரும் இன்னும் ரட்சிக்கப்படல. எனக்கு குழந்தைக்கும் ஒரு அஞ்சு வருஷம் லேட்டு. அதுக்கும் ஜெபம் பண்ணிட்டு அதுக்கும் அடிக்கடி ஆலோசனை கொடுப்பாரு. இப்படி நாங்க யாருன்னே தெரியாது, எங்கேயோ இருந்து வந்தோம். இப்போ வரைக்கும் எங்களை வந்து இந்த ஊழியம் தாங்குது. இந்த ஊழியத்துக்காக நான் நிச்சயமா ஒரு ஒரு இதுவும் நான் செஞ்சதே கிடையாது. இதுக்கெல்லாம் நான் தகுதியானவங்களும் கிடையாது. ஆனா ஆண்டவர் இப்படியா எங்க- எங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து இது வரைக்கும் வழி நடத்துறாரு. அதற்காக நான் கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அதுவும் இவர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து ஒரே மாதம், ஒரு மாசம் கூட கிடையாது. இந்த மாசம் ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க அப்படின்னா அடுத்த மாசமே எனக்கு இந்த குழந்தைய ஆண்டவர் கொடுத்தாரு.
ஆமென்.
மருத்துவமனையில கூட மருத்துவமனையில கூட நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கு, அதுக்கு முன்னாடி இருக்காத பிரச்சனையெல்லாம் அப்ப சொல்லிட்டாங்க. நீர்க்கட்டி இருக்கு, தைராய்டு இருக்கு, கருமுட்டை வளரல, இதுக்கு மேல என்னால எதுவும் பண்ண முடியாதுமா, இந்த ஒரு டைம் வேணா நாங்க ட்ரை பண்ணி பாக்குறோம், அதுக்கு மேல எங்களால முடியாது. ஒருவேளை அந்த நீர்க்கட்டியை நாங்க கரைக்கணும்னா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கும் எங்க கிட்ட பணம் இல்லை. நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து அழுதுட்டே வரோம். அவளை அழுதுட்டே வந்துட்டு சர்ச்சில் ஒரு நாள் நைட்டு போய் உட்காந்து ப்ரேயர் பண்றோம். இதுக்கு மேல நான் உங்களுக்கு சாட்சியா நிக்கணும்னா இந்த ஏழு வருஷம் போராட்டம், இதுக்கு மேல உங்களுடைய சித்தாண்டவரை நீங்க கொடுத்தாலும் உங்களுடையது, கொடுக்காவிட்டாலும் உங்களுடையது, நான் இறந்தாலும் உங்களுடையது, நான் வாழ்ந்தாலும் உங்களுடையதுதான், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் இந்த பாடுகள் அனுபவிக்கணும்னா உங்க பேர்ல நான் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்தோம். அதே போல எல்லாவற்றையும் ஒரே மாசத்துல மாத்தி கொடுத்துட்டாரு. ஏழு வருஷ பாடுகள் சொன்னவங்க எல்லாருமே பரவாயில்ல, நீ காத்துட்டு பலனை உன் கடவுள் உனக்கு கொடுத்துட்டாருன்னு ரட்சிக்கப்படாத வாயிலிருந்து வந்துச்சு. அதுதான் கர்த்தருக்கு நான் சந்தோஷப்பட்ட ஒரு மிகப்பெரிய காரியம். அஹ் இன்னைக்கு ஆண்டவர் கூட்டிட்டு வந்து இந்த சாட்சியை உங்கள் மத்தியில சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கும் ஏதாவது ஒரு காரியங்களை நீங்க காத்திருக்கீங்கன்னா விசுவாசத்துல நிலைத்திருங்க, கர்த்தர் உங்களுக்கும் அந்த அற்புதத்தை செய்து கொடுப்பார். ஆமென்.